சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். palani கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற nattuads மூலமாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ், ஐயாவோட பக்தர்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கணும். வழக்கம் போல் வந்து சொல்லிடுறேன், என்னுடைய பெயர் aruppukottainatraj. இந்த nattuads மூலமாக நான் வந்து நிறைய ஆன்மீக தகவல்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த palani கணக்கம்பட்டியில் குரு பூஜை நடத்துகிறாங்க, பிப்ரவரி 20, 21. அதுக்கு கூட்டம் நிறைய கூட்டம் வருவாங்க. உங்களுக்கே சொல்லியிருக்கேன், இது 10வது வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20ஆம் தேதி 21ஆம் தேதி நல்ல கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி எல்லோரும் வந்த உடனே போய் சோசியல் சர்வீஸ்லாம் பண்ண முடியாது. அதுக்கு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் இருக்குது. இந்த ஃபார்மில் வந்து உங்கள் நேம் எழுதிக்கோங்க, ஃபாதர் நேம் எழுதிக்கோங்க, முகவரியிலேருந்து உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஆணா பெண்ணா, வயது, ஆதார் கார்டு நம்பர் போட்டுக்கோங்க, மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு நம்பர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு 2-3 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட பேர் எழுதிக்கோங்க. அதே மாதிரி அது கீழே வந்து உறுதிமொழி ஒன்று கொடுக்குறாங்க. ஓம் ஸ்ரீ சத்குரு ஜீவ சமாதியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சேவை செய்வதற்கு நான் முழு மனதுடன் சம்மதம் தெரிவித்துக் கொள்கிறேன், உறுதியளிக்கிறேன். போட்டுட்டு கீழே வந்து இப்படிக்குன்னு போட்டு உங்கள் பேர் போட்டுங்க, கையெழுத்து பண்ணிங்க. அதே மாதிரி இதில் வந்து உங்கள் ஆதார் கார்டு பார்த்தீங்களா, Aadhaar card front and back ரெண்டுமே ஒரு செட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபார்மில் ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் அங்கே போய் நீங்கள் ஒர்க் பண்ணணும். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஐயாவோட போட்ட ஐடி கார்டு இருக்கும். இதில் வந்து உங்கள் ஃபோட்டோ ஓட்டணும். அதில் வந்து பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் சேவை பண்ணுற நாள், அதாவது 20ஆம் தேதி 21ஆம் தேதி 2 நாள் டைம் போட்டிருப்பாங்க. போட்டு உங்களுக்கு ஐடி கார்டு ஒன்று கொடுத்துருவாங்க. இது எனக்கு நான் ஃபில்லப் பண்ணியிருக்க ஃபார்மு. உங்கள் யாருக்காச்சும் வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே வாட்ஸ்அப் சேனல் கொடுத்துருக்கேன். அந்த சேனலில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் அந்த மாதிரி எழுதிடுங்க. எழுதி 5ஆம் தேதிக்குள்ளே, பிப்ரவரி 5க்குள்ளே வந்து நீங்கள் இந்த லெட்டரை வந்து ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பிவிடணும். ஆஃபீஸ்க்கு அனுப்புகிற அட்ரஸ் சொல்லிடுறேன்.
ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமிகள் அறக்கட்டளை, மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, palani தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம் 624013. இதான் இந்த சேவை விண்ணப்ப படிவம். உங்கள் யாருக்காச்சும் அந்த ஃபார்ம் இது வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கூட கொடுங்க, நான் கூட அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்றேன். அதே மாதிரி இந்த சேவை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு க்ரீன் கலர் ஷர்ட்டு ஒன்று வேணும், டிஷர்ட்டு முடிஞ்சால் பாருங்கள். இல்லை ஐயோட ஜீவ சமாதி பண்ணீங்கன்னா அன்றைக்கி சேல்ஸ் பண்ணுவாங்க, வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஐடி கார்டை கொடுத்துருவாங்க. ஐயாவுக்கு நம்ம பண்ணுற சேவை வந்து ஐயா வந்து நமக்கு மனதார நிறைய பலன்கள் கொடுப்பார். நான் என்னோடய அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், பண்ணி நீங்கள் வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுங்க. ஒருவேளை பண்ண முடியலையா 5ஆம் தேதிக்குள்ளே வந்து கொரியரோ ஸ்பீடு போஸ்ட்லேயே அனுப்பிவிடுங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க அதை வந்து கொஞ்சம் ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் யார் யாருக்கு என்னென்ன வேலைகள் தெரியும். இப்போ ஒருத்தர் சமையல் மாஸ்டர் இருப்பார், அப்போ சமையல் கிச்சனில் கொடுத்துருவாங்க. ஒருத்தர் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணியிருப்பார், அப்போ ஆஃபீஸ் லைனில் வந்து இந்த விபூதி சந்தனம் கொடுக்க வச்சுருப்பாங்க. சில பேருக்கு இந்த அன்னதானத்தில் கொஞ்சம் ஹெல்பிங் பண்ணுறதுக்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரிஞ்சி மரத்து பக்கத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சர்வீஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஆளுகள் வந்துகிட்டே இருக்கிறதுனால சேவை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோவை முடிந்தளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். நல்லது, வணக்கம்.